Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி நாம் வாழைப்பூ வடை செய்ய போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணத்தில் ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துகிட்டு அதை தண்ணி ஊற்றி சுத்தமாக களைஞ்சிட்டு திரும்பவும் தண்ணி ஊற்றி ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். அடுத்து இப்போ ஒரு வாழைப்பூவை எடுத்துகிட்டு அந்த வெளி இதழ்கள் ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக பிரித்து வச்சுக்கலாம். நான் முழு வாழைப்பூவையும் வடைக்கு யூஸ் பண்ண போகிறேன். பருப்பு கம்மியாக வாழைப்பூ அதிகமாக இருந்தால் தான் வாழைப்பூ வடை டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லாமல் பருப்பு அதிகமாக வாழைப்பூ கம்மியாக இருந்தால் அது பருப்பு வடை மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம பிரித்து வச்சதுக்கப்புறம் இந்த ஒரு இதழில் இருக்கிற பூவை மொத்தமாக அப்படியே எடுத்து உள்ளங்கையால் நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். அப்படி தேய்ச்சி விட்டதும் அது திறந்து இந்த காம்பெல்லாம் நீட்டிகிட்டு இருக்கும். அதை ஈஸியாக பிச்சு எடுத்துடலாம். இந்த காம்பை பிச்சு எடுத்துகிட்டு அதோட கீழே வெள்ளையாக பிளாஸ்டிக் மாதிரி இருக்கிற பகுதியும் எடுத்துடணும். எப்போவுமே சமையலுக்கு வாழைப்பூ யூஸ் பண்ணுறப்ப இந்த காம்பை நம்ம கண்டிப்பாக எடுத்துடணும். அடுத்து வெளியில் இருக்கிற இதழ்களில் மட்டும்தான் இப்படி இருக்கும். உள்ளார பூ போக போக சாஃப்டாக இருக்கும். அதில் வந்து நம்ம காம்பெல்லாம் எடுக்க வேண்டாம். நம்ம அப்படியே அதை கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு இதழில் இருக்கிற பூவில் இருக்க காம்பெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இதே மாதிரி எல்லா பூவையும் காம்பு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த பூவை சிசரால் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப சின்ன பீஸாக கட் பண்ண வேண்டியதில்லை, மூணு நாளாக கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், உள்ளார இருக்கிற பகுதி நல்லா பிஞ்சாக இருக்குது. இதை கையாலேயே பிச்சுட்டு இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு பூவை அப்படியே நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா பூவும் கட் பண்ணினதும் ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சு ஸ்டவ்வில் வச்சிடலாம். அது கொதி வந்ததுக்கப்புறம் இந்த பூவை போட்டு ஒரு கால் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு கொதி வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுக்கிறதுனால வாழைப்பூவில் இருக்கிற துவர்ப்பு டேஸ்ட்டும் கொஞ்சம் கம்மியாயிடும். அடுத்து வாழைப்பூவும் கொஞ்சம் வதங்கி வடை நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து பொங்கி வருது. இந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடலாம். இது ஆறினதுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் அந்த பூவை புழிஞ்சிட்டு நம்ம கடலைப்பருப்பு அரைச்சதோடு சேர்த்து தான் வடை செய்யணும். இப்போ கடலைப்பருப்பு ஊறிடுச்சு. இதை அரைக்கிறதுக்கு ஒரு நாலஞ்சு வரமிளகாய், மூணு பல் பூண்டு, முக்கால் டீஸ்பூன் சோம்பு இதை மிக்சி கப்பில் போட்டுட்டு கடலைப்பருப்பு கொஞ்சமாக போட்டு முதல்ல நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது நைஸாக அரைக்கிறதுக்கு காரணம் மிளகாய், சோம்பு, பூண்டு எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இதை கொஞ்சம் நைஸாக எடுத்து முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சதை ஒரு பவுலில் போட்டுட்டு திரும்ப மீதம் இருக்கிற கடலை பருப்பை நறு நறுப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது நறு நறுப்பாக அரைச்சாச்சு. ஒன்று ரெண்டு கடலை பருப்பு இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் வடை பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதையும் சேர்த்துட்டு இப்போ வாழைப்பூவை தண்ணி இல்லாமல் நல்லா சுத்தமாக பிழிஞ்சு எடுத்துட்டு அரைச்சி வச்ச கடலைப்பருப்போடு சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் ஒன்றா பிசைகிறதுக்கு முன்னாடி இந்த வாழைப்பூவை கையால் நல்லா பிசைஞ்சு நொறுக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்கிறப்ப சின்ன சின்ன பீஸாக நொறுங்கிடும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க கடலைப்பருப்போடு பிசைஞ்சு விட்டுக்கலாம். கொதிக்கிற தண்ணியில் வாழைப்பூவோட மஞ்சள் பொடி உப்பு சேர்த்துருந்ததுனால பூ கருத்து போகாமல் இருக்குது. இப்போ இதெல்லாம் நல்லா நொறுக்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணது, கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணது, இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவில் உப்பு போட்டு பெருங்காய பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா பெசரி விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா ஒன்றா பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி உருட்டி வச்சிட்டோம்னா இருப்பு சட்டியில் எண்ணெயை வச்சு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து தட்டி போடுறது ஈஸியாக இருக்கும். இப்போ இருப்பு சட்டியில் எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டையை தட்டி போட்டுக்கலாம். ஃப்ளேம் வந்து மீடியமாகவே இருக்கட்டும். இந்த வடை வந்து கொஞ்சம் டார்க்காக தான் இருக்கும். இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். இது நல்லா வெந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக மாறினதுக்கப்புறம் எடுத்துடலாம்.
இப்போ வடை நல்லா வெந்து கொஞ்சம் கிறிஸ்பி ஆகிடுச்சு, எடுத்துடலாம். இப்போ மீதம் உருட்டி வச்சுருக்கிறதையும் நம்ம தட்டி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்ல டேஸ்டியான வாழைப்பூ வடை ரெடி ஆகிடுச்சு. இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.